வணக்கம். பாக்கியலட்சுமி சீரியல் இன்றைக்கான முழு எபிசோட் ப்ரொமோவை பார்க்கலாம். இனியா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலாம்னு போகக்குள்ள நித்திஷ் அவன் உன்னோட எக்ஸ் தானன்னு சொல்றாரு. இதை கேட்டு இனியா என்ன சொல்றதுன்னு தெரியாம நிக்கிறாங்க. கூலா இருன்னு சொல்லிட்டு இந்த விஷயம் எனக்கு எப்படி தெரியும்னு யோசிக்கிறியான்னு சொல்றாரு. நீ போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா, நீ கூலா இருன்னு சொல்றாரு. இனியா வெளியே வர்றதுக்காக சோஃபால ரொம்ப யோசிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருந்த நித்திஷ் வந்து இனியா வந்ததும் அவன் கூட நீ வெளியே எங்கேயாவது போயிருக்கியான்னு கேக்குறாரு. இல்ல பெருசா எங்கேயும் போகலன்னு சொன்னதும் அவன் உன்னோட எக்ஸ் தானா இல்ல வேற ஏதாவது அப்படின்னு கொஞ்சம் இழுத்த மாதிரி சொன்னதும் இல்லைங்க இப்ப நான் ஆகாஷ் கூட பேசுறது கூட இல்லைன்னு சொல்றாங்க. என்ன இனியா இப்படி பொய் சொல்ற, நான் உங்க அம்மா மெஸ்ஸுக்கு வரும்போது கூட நீ அவங்கிட்ட பேசிக்கிட்டு தானே இருந்தேன்னு கேக்குறாரு. அவன் எப்படி இருக்கான்னு விசாரிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க இனியா. ஏய் அவன் எப்படி இருந்தா உனக்கு என்னடி, கோபத்தோட நெருங்கி வர்றாரு. இனி அவன் கூட பேசவே கூடாதுன்னு நித்திஷ் சொன்னதும் சரிங்க இனி நான் அவன் கூட பேசலன்னு சொல்றாங்க இனியா. நித்திஷ் தூங்குன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறாரு. இனியா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. நித்திஷ் ஒரு மாதிரியா உள்ள வர்றாரு. போதை பழக்கம் உள்ளவர் தானே, இப்ப அந்த மாதிரி ஏதோ யூஸ் பண்ணி இருக்கிற மாதிரி பிஹேவ் பண்ணிக்கிட்டு வர்றாரு. இனியா பக்கத்துல போய் இனியா இனியான்னு கூப்பிடுறாரு. இனியா திடீர்னு பயந்து போய் எந்திரிக்கிறாங்க. ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா, நீ தூங்கு தூங்குன்னு சொல்லிட்டு சோஃபால உட்காந்து ஒரு மாதிரியா தனக்குத்தானே பேசிக்கிட்டு இருக்காரு. இனியா தரையில உட்காந்து சோஃபா மேல தலைய வச்சுக்கிட்டு கதறி கதறி அலற மாதிரி பாக்கியா கனவு காண்றாங்க. திடுக்குன்னு முழிச்சு பார்த்து கனவுதான்னு தெரிஞ்சதும் தண்ணி குடிச்சிட்டு தூங்குறாங்க. காலையில எழுந்ததும் நித்திஷ் இனியாவோட லவ் பத்தி பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிடுறாரு. சந்திரிகாவுக்கு இதை கேட்டதும் ரொம்ப கவலையாவும் டென்ஷனா ஆயிடுறாங்க. அதனாலதான் டெய்லி அவங்க அம்மாவை பார்க்க போறேன்னு போறாளான்னு புலம்புறாங்க. அப்படியெல்லாம் இருக்காதுன்னு சுதாகர் சொல்றாரு. அந்த இட்லி கடையை க்ளோஸ் பண்ணாதான் எல்லாம் சரியாகும்னு சந்திரிகா சொன்னதும் கொஞ்ச நாள் விட்டு பிடிக்கலாம்னு சுதாகர் சொல்றாரு. அந்த இட்லி கடை தாங்க நமக்கு பிரச்சனையா இருக்கு, அங்கதான் இந்த கூத்தெல்லாம் நடக்குதுன்னு கோபமா சொல்றாங்க சந்திரிகா. சந்திரிகா நான் இனியா கிட்ட பேசட்டான்னு கேக்குறாங்க. வேண்டாம் நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு சொல்றாரு சுதாகர். இனியா அங்க வர்றதை பார்த்த நித்திஷ் எழுந்திருச்சு போயிடுறாரு. இனியா குட் மார்னிங் அங்கிள்னு சொன்னதும் அவரு தலையை அசைக்கிறாரு. ஆனா சந்திரிகா கண்டுக்காத மாதிரி இருக்காங்க. நீங்க என்னோட தங்க ஹஸ்பண்ட் கூட ப்ராப்பர்ட்டி விஷயமா பேசுறேன்னு சொன்னீங்க இல்லையா, வாங்க பேசலாம்னு உள்ள கூட்டிக்கிட்டு போயிடுறாங்க சுதாகரை. அந்த சமயத்துல பாக்கியா இனியாவை கூப்பிடுறாங்க.
இனியா எதையும் காட்டிக்காம நல்லா இருக்கிறதா சொல்றாங்க. அப்பா ஏதாவது பேசினாங்களான்னு கேக்குறாங்க இனியா. எதுக்கு அவர் பேச போறாருன்னு பாக்கியா கேட்டதும், இல்லம்மா நான் அப்பா கிட்ட பேசினதை உங்ககிட்ட சொன்னாரான்னு கேட்டேன்னு சொல்றாங்க. பாக்கியா பிஸியா இருக்கிறதால அப்புறம் பேசுறேன்னு போன வச்சிடுறாங்க. சுதாகர், சந்திரிகா, நிதிஷ் டைனிங் ரூம்ல சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இனியா சாப்பிட வரலையான்னு, நீ இனியாவை கூப்பிடலையான்னு கேக்குறாரு. இல்லைன்னு சொல்றாரு நிதிஷ். எதுக்கு அவளை கூப்பிடணும், வர தெரியாதான்னு சந்திரிகா ரொம்ப கோபமா பேசுறாங்க. சுதாகர் சொல்றாரு, எனக்கும் கோபம் இருக்கு, ஆனா பேச வேண்டிய இடத்துல பேச வேண்டிய விதத்துல பேசுறதுதான் நல்லதுன்னு சுதாகர் சொல்றாரு. இனியா வந்து நிக்கிறாங்க. யாரும் கண்டுக்கல. இனியா சேர்ல உட்கார்றாங்க. எல்லாரும் என் மேல கோபமா இருக்கீங்களா, என்னன்னு சொல்லுங்க, ஏன் யாருமே என் கூட பேச மாட்டேங்கிறீங்கன்னு கேக்குறாங்க இனியா. சந்திரிகா மேடுகிட்ட சண்டை போட்டு அவங்கள அங்கிருந்து வெளியே அனுப்புறாங்க. ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா, நான் பேசுனதுல ஏதாவது தப்பு இருக்கா? இருக்கா ஆண்டி, ஏதோ நடந்திருக்கு சொல்லுங்கன்னு இனியா சொன்னதும், நீ நல்ல பொண்ணுங்கிறதாலையும் இவனுக்கு உன்னை பிடிச்சிருந்ததால இவனுக்கு கட்டி வச்சோம், இப்ப இதுக்கும் வழி இல்லாம போச்சேன்னு சொன்னதும் இனியா அமைதியா எந்திரிச்சு போயிடுறாங்க. பாக்கியா மெஸ்ல பிஸியா இருக்காங்க. 12:30 மணி ஆகியும் வராததை நினைச்சு செல்வி வந்து கவலையோட பேசுறாங்க. பாக்கியா பாசிட்டிவா பேசுறாங்க. நம்மளோட உழைப்புக்கான பலனை நம்ம அனுபவிக்கிற நாள் கண்டிப்பா வரும்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்குள்ள 3 பேரு சாப்பிட வர்றாங்க. ஒரு வயசான அப்பா, மகன், மருமக. அப்பாவுக்கு அவங்க அம்மா சமையலை தவிர எதுவும் பிடிக்காத மாதிரி பேசுறாரு. பாக்கியா சமையல நல்லா இருக்கு, ஆனா எங்க அம்மா சமையல் டேஸ்ட் வரலையேன்னு சொல்றாரு. என்ன சொன்னாலும் அவங்க அம்மா சமையலை தான் ஒசத்தியா பேசுறாரு. ஒரு வழியா நாளைக்கு திரும்ப இந்த நேரத்துக்கு வாங்க, உங்க அம்மா செஞ்சு கொடுத்த அந்த ஸ்வீட்டை அதே டேஸ்ட்ல செஞ்சு கொடுக்கறேன்னு சொல்றாங்க. சவாலா எடுத்துக்கிட்டு செய்யறேன்னு சொன்னதும் கண்டிப்பா நாளைக்கு வர்றோம்னு சொல்லிட்டு போறாங்க. கொஞ்ச நேரத்துல இனியா அங்க கவலையா வந்து உட்கார்றாங்க. என்ன இனியா, என்னாச்சு? எதா இருந்தாலும் பாத்துக்கலாம், நீ அழாதன்னு பாக்கியா தவிச்சு போய் சொல்றாங்க. இப்படித்தான் இன்னைக்கான பாக்கியலட்சுமி சீரியலை முடிச்சிருக்காங்க. நன்றி.